முதுநிலை மருத்துவ படிப்புகளுக்கான தரவரிசை பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. உயர்நீதிமன்ற உத்தரவுப்படி பட்டியலை தமிழக அரசு வெளியிட்டுள்ளது. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் லாவண்யாவிடம் கேட்கலாம். லாவண்யா, முதுநிலை மருத்துவ மாணவர் சேர்க்கைக்காக தரவரிசை பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது குறித்து விரிவான தகவல்களை பதிவு பண்ணுங்க.
மருத்துவ மாணவர்கள் முதுகலை படிப்பை மேற்கொள்வதற்கு நீட் தேர்வு மற்றும் அவர்கள் அரசு மருத்துவமனைகளில் MBBS அதாவது இளங்கலை மருத்துவ படிப்பை முடித்துவிட்டு அவர்கள் அரசு மருத்துவமனைகளில் மேற்கொண்டிருக்கக்கூடிய சேவைகள் அடிப்படையில் அவர்களுக்கு சில விழுக்காடு மதிப்பெண்கள் ஊக்க மதிப்பெண்களாக வழங்கப்படும். அதன் அடிப்படையில் தரவரிசை பட்டியல் வந்து தயாரிக்கப்படும். ஆனால் இதுவரை தமிழக அரசு பின்பற்றி வந்த அந்த 50% விழுக்காடு தற்பொழுது வந்து MCI விதிகளின்படிதான் நிரப்பப்பட வேண்டும் என்று வந்து குறிப்பிடப்பட்டிருக்கிறது. உயர்நீதிமன்றத்தின் நேற்று இந்த உத்தரவு வந்து பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் தரவரிசை பட்டியலை வந்து தமிழக அரசின் சுகாதாரத்துறை வந்து தற்பொழுது வெளியிட்டிருக்கிறது. மொத்தமாக 4294 மருத்துவர்கள் இருக்கக்கூடிய அந்த தரவரிசை பட்டியல் வந்து வெளியாகி இருக்கிறது. இதில் வந்து முதல் மதிப்பெண் பொறுத்தவரையில் நீட் தேர்வில் 1144 மதிப்பெண் எடுத்திருக்கக்கூடியவர்கள் அவர்கள் 3 வருடம் கிராமப்புறம் பகுதிகளிலும் அதே போன்று தமிழக அரசும் அதே போன்று MCI விதிகள் படி அவர்கள் 3 வருடங்கள் ஹில்லி மற்றும் ரிமோட் ஏரியாஸ் அதாவது தொலைதூரத்தில் இருக்கக்கூடிய இடங்களில் மருத்துவ சேவை ஆற்றியவர்களுக்கு 30% விழுக்காடு வந்து அவர்களுக்கு ஊக்க மதிப்பெண்களாக வழங்கப்படுகிறது. அதன் அடிப்படையில் அவருடைய மதிப்பெண் பார்த்தோம் என்றால் நீட் மதிப்பெண் மற்றும் அந்த 30 விழுக்காடு ஊக்க மதிப்பெண்ணுடன் 1414 மதிப்பெண் என்று வந்து அவருடைய மதிப்பானது வந்து உயர்ந்திருக்கிறது. இதன் காரணமாக அவர் முதலிடத்தை பெற்றிருக்கிறார். ஆனால் இது போன்ற சேவை மருத்துவ சேவையில் ஈடுபடாமல் முதுநிலை படிப்பிற்காக வந்து தயார் செய்திருப்பவர்களுக்கு முற்றிலுமாக இந்த தரவரிசை பட்டியல் மூலம் அவர்கள் வந்து மிகுந்த அளவிற்கு வந்து பின்னுக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். நீட் தேர்வில் 1200க்கும் அதிகமாக மதிப்பெண் எடுத்திருந்த போதும் அவர் வந்து கிராமப்புறங்களில் சேவை ஆற்றாததன் காரணமாக அவருடைய தரவரிசை பட்டியலில் அவருடைய இடமானது வந்து 176வது இடத்திற்கு வந்து தள்ளப்பட்டிருக்கிறது.
இங்கே ஒரு ஃபோன் வந்து மிஸ் ஆகுது, யாராவது எடுத்தீங்களா முன்னாடி ஃப்ரண்ட்டில் இந்த முன்னாடி சார்ஜ் போட்டிருந்தது?
இது போன்ற ஒரு நிலையில் தற்பொழுது இருக்கக்கூடிய இந்த MCI guidelines மற்றும் MCI நார்ம்ஸை வந்து பின்பற்றுவதன் மூலமாக முற்றிலுமாக சமூக நீதி வந்து மருத்துவ மேற்படிப்பில் வந்து அளிக்கப்பட்டிருக்கிறது என்ற ஒரு குற்றச்சாட்டை வந்து இங்கே இருக்கக்கூடிய மருத்துவர்கள் முன்வைத்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் MCI விதிகளின்படி மருத்துவ மேற்படிப்பிற்கு அவர்களுக்கு இடம் ஒதுக்கி கொடுக்கக்கூடிய பட்சத்தில் அதிக அளவில் சர்வீஸ் கோட்டாவில் இருக்கக்கூடிய மாணவர்கள், அதாவது குறிப்பாக 80% மாணவருக்கு வந்து அவர்களுக்கான அந்த இடம் வந்து கிடைத்திருக்கிறது. ஆனால் நான் சர்வீஸ் கோட்டாவில் இருக்கக்கூடியவர்களுக்கு வந்து முற்றிலுமாக அதாவது வெறும் 20% மட்டுமே அவர்கள் தரவரிசை பட்டியல் வந்து இடம் பெற்றிருக்கிறார்கள். இதன் மூலமாக மிகுந்த அளவில் வந்து உயர் சிறப்பு மருத்துவர்கள் வந்து பரீட்சை மூலமாக வருவதற்கான வாய்ப்புகள் வந்து மிகுந்த அளவில் குறைந்திருப்பதாக ஒரு குற்றச்சாட்டை வந்து இங்கே இருக்கக்கூடிய மருத்துவர்கள் முன்வைத்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் MCI விதிகள் படி வந்து மாணவர் சேர்க்கை இருக்கக்கூடிய பட்சத்தில் அரசு மருத்துவமனைகள், அதாவது MBBS இளங்கலை படிப்புகள் வந்து முடித்துவிட்டு முதுகலை படிப்பிற்கு முன்னராக அரசு மருத்துவமனைகளில் பணியாற்றிருக்கக்கூடிய மருத்துவர்களுக்கும் அவர்களுக்கான தரவரிசை பட்டியலிலும் அவர்கள் வந்து பின்னுக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். எனவே ஒரு பாரபட்சமான ஒரு விதிமுறைகளை தான் வந்து MCI வைத்திருக்கிறது. எனவே அதனை வந்து முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை தான் இங்கு இருக்கக்கூடிய மருத்துவர்கள் தொடர்ச்சியாக முன்வைத்து வருகிறார்கள். சரண்யா.
முதுநிலை மருத்துவ மாணவர் சேர்க்கைக்கான தரவரிசை பட்டியலை உயர்நீதிமன்ற உத்தரவுப்படி தமிழக அரசு தற்போது வெளியிட்டுள்ளது. அது தொடர்பான விரிவான தகவல்களை பதிவு செய்ததற்கு நன்றி லாவண்யா.